இப்போ ராசி மண்டலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ சனி பகவான் மீனத்துக்கு உள்ளே வந்துட்டார், மீனத்தில் இருக்கார். இப்போ மீனம் வந்து ஒரு கடல் ராசி, அது ஒரு சமுத்திரம். இந்த இடத்துல இந்த சனி பகவான் யாருன்னா, இவர் தான் வாயு தத்துவத்தின் அதிபதி. இப்போ இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துடுறாரு. இவர் வாயு தத்துவத்தின் அதிபதியாக இருக்கிறவர் ஜல தத்துவத்தோடு இணைகிறார். அப்படின்னா கடல் கொந்தளிப்பு அப்படின்றது நடக்கணும். அப்போ புயல் தான் அது. அப்போ பெரும் புயலால் இந்த பூமியில் சில அழிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத நம்ம தீர்மானிச்சிடலாம். அப்போ ஏன் அந்த வானமண்டலம் வானூர்தி அப்படின்னா இது காற்றில் போகிறது தானே. அப்போ பஞ்சபூத சக்தியில் எப்படி பிரிச்சிருக்கான், ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, பஞ்சபூத சக்தியினுடைய ஆளுமை தான். அப்போ பஞ்சபூத சக்தியை கிரக ரீதியாகவும் பஞ்சபூதங்களை பிரிச்சிருக்கிறான், ராசி மண்டலத்திலையும் பஞ்சபூதங்களை பிரிச்சிருக்கிறான். இது ஒன்றோடு ஒன்று உறவாடும் போது ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றம் இருக்கு இல்லையா, அதுதான் பிரச்சனை.